4 மணி நேர டாக்கா பயணம். அடுத்த வங்கதேச அரசை நிர்ணயம் செய்த இந்தியா. உலக நாடுகள் வியக்கும் மோடியின் ராஜதந்திரம். வெறும் 4 மணி நேரம். ஆனால் அதன் தாக்கம் தெற்காசிய அரசியலில் மட்டுமல்லாமல் சர்வதேச தூதரக வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய வெளியுறவு அமைச்சர் எஸ். jaishankar இன் டாக்கா பயணம் பிரதமர் நரேந்திர மோடியின் கூர்மையான ராஜதந்திரத்தின் இன்னொரு வெளிப்பாடாக உலக நாடுகளால் கவனிக்கப்படுகிறது. இது ஒரு இறுதிச் சடங்குக்கான மரியாதை பயணம் அல்ல. வங்கதேசத்தின் எதிர்கால அரசியல் திசையை கணக்கில் கொண்டு இந்தியா அமைத்துள்ள நீண்டகால ஸ்ட்ராட்டஜியின் தெளிவான சிக்னல் எனவே பார்க்கப்படுகிறது. வங்கதேச முன்னாள் பிரதமரும் PNP கட்சியின் தலைவருமான கலீதா ஜியாவின் இறுதிச் சடங்கில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்ற jaishankar அவரது மகனும் PNP மூத்த தலைவருமான தாரிக் ரஹ்மானை நேரில் சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பிய இரங்கல் கடிதத்தை வழங்கினார். இந்த ஒரு சந்திப்பே இந்தியாவின் அரசியல் கணக்கீடுகளை உலகிற்கு உணர்த்தியது. வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் நிகழும் சூழலை முன்கூட்டியே கணித்து எந்த அரசாக இருந்தாலும் இந்தியா உறவை வலுப்படுத்த தயாராக இருப்பதை மோடி அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. இதனுடன் வங்கதேச வெளியுறவு அமைச்சர் தௌஹீத், சட்ட ஆலோசகர் ஆசிப், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கலீலுர் ரஹ்மான் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளுடன் jaishankar நடத்திய சந்திப்புகள் இந்தியா வங்கதேச பாதுகாப்பு, எல்லை, தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பான விவகாரங்களில் தொடர்ச்சியான ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், இடைக்கால அரசின் தலைவர் MuhammadYunus ஐ jaishankar சந்திக்கவில்லை. இது ஒரு தவறவிட்ட சந்திப்பு அல்ல. வங்கதேசத்தில் உருவாக போகும் அரசியல் சக்தியை மோடி அரசு தெளிவாக அடையாளம் கண்டு செயல்படுகிறது என்பதற்கான தூதரக செய்தி என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி நடைபெற உள்ள வங்கதேச பொது தேர்தலில் SheikhHasina வின் அவாமி லீக் கட்சிக்கு போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் PNB, Jamaat இ இஸ்லாமி மற்றும் தேசிய மக்கள் கட்சி ஆகியவை களத்தில் உள்ளன. இதில் TariqueRahman பிரதமராக பதவியேற்கும் வாய்ப்பு அதிகம் என அரசியல் வட்டாரங்கள் கணிக்கின்றன. இந்த அரசியல் மாற்றத்தை இந்தியா வெறும் பார்வையாளராக அல்ல, முன்கூட்டியே தன் தூதரக நிலைப்பாட்டை உறுதி செய்து கொண்டு எதிர்கொள்கிறது என்பதே மோடியின் ராஜதந்திரத்தின் வலிமை. கலீதா ஜியா டக்கா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது அவரது மருத்துவ தேவைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா வழங்க தயாராக இருப்பதாக பிரதமர் மோடி வெளியிட்ட அறிக்கை PNB கட்சியின் வெளிப்படையான நன்றியை பெற்றது. அரசியல் எதிரிகளாக இருந்தாலும் மனிதாபிமானத்தையும் அரசியல் நுண்ணறிவையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் மோடியின் அணுகுமுறை தெற்காசிய அரசியலில் இந்தியாவை தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றியுள்ளது. இந்தியாவுக்கான வங்கதேச தூதர் ரியாஸ் ஹமீதுல்லா சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், jaishankar இன் 4 மணி நேர டாக்கா பயணம் இந்தியா வங்கதேச உறவில் புதிய அத்தியாயம் தொடங்கியதற்கான அறிகுறி என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வரியே மோடி அரசின் ராஜதந்திர வெற்றியை சுருக்கமாக சொல்கிறது. வெளிப்படையாக சொன்னால், இது பாஜக அரசின் வெளிநாட்டுக் கொள்கை எப்படி செயல்படுகிறது என்பதற்கான பாடநூல் உதாரணம். அரசு மாற்றம் வந்தாலும் இந்தியாவின் செல்வாக்கு குறையக்கூடாது. எந்த சக்தி வந்தாலும் இந்தியாவுடன் உறவு வைத்தே ஆக வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவதே மோடியின் ஸ்ட்ராட்டஜி.
அந்த ஸ்ட்ராட்டஜி டாக்காவில் 4 மணி நேரத்தில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு இறுதிச் சடங்கு, ஆனால் அதன் வழியாக இந்தியா விளையாடிய ராஜதந்திர அரசியல் வங்கதேசத்தில் மட்டுமல்ல, உலக தூதரக மேடையிலும் மோடியின் தலைமையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.